Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 29. ஒரு ஃபீல்ட்ல ஜெயிக்கிறதுக்கு குறுக்கு வழிகள் ரெண்டு இருக்கு. முதல் வழி, அதே ஃபீல்ட்ல உச்சத்துல இருக்கிறவங்களுக்கு அடிப்பொடியா இருந்து அவங்களோட பிரபலத்துவத்தால வர்ற லைம் லைட்டை அனுபவிச்சுக்கிறது. ரெண்டாவது வழி, அந்த உச்சத்துல இருக்கிற நபரை அப்படியே நகல் எடுக்கிறது. இந்த ரெண்டுல ஒன்ன ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டு மந்தையில இருக்கிற எத்தனையோ ஆடுகள்ல ஒன்னா நீங்க சீக்கிரம் வளருவீங்க. இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா, என் திறமைய வச்சுதான் நான் வளர்ந்துப்பேன்னு நினைச்சீங்கன்னா உங்க வளர்ச்சி கொஞ்சம் தாமதமாகும். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. நிரூப் வேலை செய்யும் தினச்சங்கு செய்தி தொலைக்காட்சியின் எடிட்டரிடம் அவனது விவரங்களை வாங்கும்படி அமித்துக்கு கட்டளையிட்டு விட்டு வீட்டிற்கு வந்த இஷானை ஜானகியின் ஸ்வாகத்தம் வீணையோடு சேர்ந்து வரவேற்றது. கேட்பவர்களை உருக வைக்கும் மோகன ராகம் இஷானை மட்டும் விட்டு வைக்குமா என்ன? பூஜை அறைக்கு அனிச்சையாக அவனது கால்கள் வந்து நின்றன. வீணையை மீட்டியபடி பாடிக்கொண்டிருந்த ஜானகியின் விழிக்கடையில் சிறு துளி கண்ணீர். கருநீல கண்ணனை எண்ணி பக்தியோடு மனமும் குரலும் உருக பாடியதால் உண்டான உணர்ச்சி பெருக்கை காட்ட அந்த கண்ணீர் துளி போதும். கூடவே மகனுக்கு வரவிருந்த கெட்ட பெயர் விலகிய நிம்மதியின் அறிகுறியும் தான். பாடல் முடிந்து விழிமலர்ந்த ஜானகி இசையில் உருகி நின்ற மகனை வாய்க்கொள்ளா புன்னகையோடு வரவேற்றார். வாடா இஷான், பிரசாதம் எடுத்துக்கோ. பித்தளை தட்டில் பிஸ்தாவை சூடி அமர்ந்திருந்த பொன்னிற பேசன் லட்டுவை மகனிடம் நீட்டினார் ஜானகி. இஷானுக்கு பிடித்தமான இனிப்பு வாங்கி பிட்டு வாயிலிட்டு கொண்டவன் அதன் சுவையை அனுபவித்தான். உங்களை மாதிரி பேசன் லட்டு செய்யறதுக்கு யாரும் கிடையாதுமா, A1. என்ன திடீர்னு லார்ட் கண்ணனுக்கு லட்டு லஞ்சமா கொடுத்துருக்கீங்க? உன் மேல எவ்வளோ பெரிய பழிய போட்டாங்க. கடவுள் அனுகிரகத்தால அந்த பழி வந்த வேகத்துல மறைஞ்சிருச்சு. அதுக்கு thanks சொல்லணும்ல இஷான்.
என் மேல வந்து பழி போனதுக்கு காரணமானவ சாத்வி. அவளுக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்டை லார்ட் கண்ணனுக்கு கொடுத்து அவரை குஷிப்படுத்துறீங்க. நடக்கட்டும் நடக்கட்டும். தலை சாய்த்து அவன் குறும்பாக மொழிந்த விதத்தில் தாய் மனம் லயித்தாலும் சாத்வியை மறந்து போனோமே என்ற குற்ற உணர்ச்சி எழுந்தது. நெற்றியில் தட்டி கொண்டார் ஜானகி. ச்ச, அந்த பொண்ணை எப்படி மறந்த? அவளுக்கு கண்டிப்பா thanks சொல்லியே ஆகணும்டா. நம்ம வீட்டுக்கு அவளை அழைச்சிட்டு வரியா? நம்ம அவங்க வீட்டுக்கு போய் அந்த பொண்ணுக்கு வேற ஆங்கிள் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அந்த வார இறுதியில் சாத்வியின் வீட்டுக்கு போகலாம் என அவன் வைத்திருந்த திட்டத்தை அன்னையிடம் கூறாமல் மறைத்தான். சாத்வியின் மனதில் தன்னை பற்றி என்ன இருக்கிறதென தெரியாத நிலையில் அவளை ஜானகி நேரில் சந்திக்க வேண்டாம் என தீர்மானித்தான் இஷான். அவளுக்கு என் மேல அவ்வளோ குட் ஒப்பீனியன் கிடையாதுமா. நான் கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. இஷான் உச்சு கொட்டவும் ஜானகிக்கு திகைப்பு. ஏன் மகனை பிடிக்காத அவளுக்கு? தாய் மனம் சிறு பிள்ளைத்தனமான கோபத்தில் சிலிர்த்து கொண்டது. ஒரே அடியாக கோபம் கொள்ள முடியாமல் அவள் மகனுக்கு செய்த உதவிகளும் நினைவுக்கு வந்தன. அவகிட்ட நான் பேசி பார்க்கட்டுமா? என்ன பேசினாலும் அவ கேட்க மாட்டா. நான் மீசோஜனிஸ்டா. உஃப். ஓ, அதுதான் காரணமா? அப்போ உனக்கு தேவைதான். உன் ஆட்டோபயோகிராஃபி இன்னும் என்னென்ன ஆட்டோபாமா உன் லைஃப்ல போட போகுதோ என ஜானகி சலித்து கொள்ளவும் ஈஷான் சிரித்தான். எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் எழுதுனேமா. எனக்கு இப்போ வரைக்கும் நான் எழுதுனது தப்பா தெரியல. மோசமான பொண்ணுங்களும் இருக்காங்க தானே. நீ அடங்க மாட்டடா. சரி அதை விடு, எனக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசணும், ஏதாச்சும் சொல்லி அழைச்சிட்டு வா. Thanks சொல்லணும்னா போன்ல சொல்லிக்கோங்கம்மா. அடே, என் மகனை எப்படி உனக்கு பிடிக்காம போகும்னு அவகிட்ட கேட்கணும்டா. அத போன்லயே கேட்டுடுமா. உடனே சாத்வியின் எண்ணுக்கு அழைத்தவன் அவள் ஹலோ என்கவும், சாத்வி எங்க அம்மா உனக்கு thanks சொல்லணுமா என்று சொல்லிவிட்டு மொபைலை அன்னையிடம் கொடுத்துவிட்டு இடத்தை காலி செய்தான். ஜானகி ஆர்வத்தோடு மொபைலை வாங்கினார். தேங்க்ஸ்மா சாத்வி. மறுமுனையில் சாத்வி பேச வார்த்தை எழாமல் தவித்தாள். காயத்ரி நீலவேணியை தவிர வேறு பெரிய பெண்மணிகளிடம் பேசி பழகாதவளிடம் திடீரென என் அன்னையிடம் பேசு என்று கூறினால் திகைக்கதானே செய்வாள். அதுவும் உயர்மட்டத்து பெண்மணி வேறு. அவரிடம் எப்படி பேசுவது, எப்படி அவரது பேச்சுக்கு பதிலளிப்பதென புரியாத திகைப்பு. அந்த திகைப்பு உண்டாக்கிய மௌன கூண்டினை ஜானகியின் சகஜமான பேச்சு உடைத்தது. திடீர்னு பேசணும்னு சொன்னதும் என்ன பேசணும்னு புரியலையா? உங்க அம்மா மாதிரி நினைச்சுக்கடா. என் மகனை 2 தடவை எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்து காப்பாத்திருக்க. உனக்கு thanks சொல்லலைன்னா நான் நன்றி கெட்டவளா போயிடுவேன்.
அவர் மீண்டும் நன்றி கூறவும் சாத்வி பேச ஆரம்பித்தாள். ஏன் ஆண்டி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நான் செஞ்சதுல என்னோட சுயநலமும் இருக்கு ஆண்டி. அப்படி பார்த்தா இஷான் இந்த வைரல் நியூஸ அப்படியே விட்டுருக்கலாம். அவர் எனக்காகவும் யோசிச்சு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணினார்ல. நீ சாமர்த்தியமான பொண்ணு, ஆனா கொஞ்சம் அவசரக்காரியும் கூட. ஆண்டி, பின்ன என்னவா, கருகமணியோ மஞ்சள் கயிறோ, அது என்ன விளையாட்டு ஜாமானா? அவர் கண்டிக்கும் தொனியில் பேசியதும் தர்ம சங்கடமாகி போனது சாத்விக்கு. மஞ்ச கயிறோ கருகமணியோ அதை கட்டுறவன் என்னை நேசிக்கிறவனா இருந்தா மட்டும்தான் அதை என்னால ஆத்மார்த்தமா ஏத்துக்க முடியும் ஆண்டி. இல்லனா என்னை பொறுத்த வரைக்கும் அது கல்லு மண்ணு மாதிரி ஒரு உயிரில்லாத பொருள் தான். திடுதிடுப்புன்னு ஒரு சிக்கல்ல இருந்து தப்பிக்க கிடைச்ச வாய்ப்பு அது. அதை சாக்கா வச்சு வாழ்க்கை முழுக்க ஒருத்தரோட முதுகல வேதாளமா ஒட்டிக்கிறதுக்கு என்னோட சுயமரியாதை இடம் கொடுக்கல. அந்த இடத்துல இருந்தவர் இஷான்னு தெரிஞ்சிருந்தாலும் என்னோட ரியாக்ஷன் இப்படிதான் இருந்திருக்கும். சாத்வியை பெற்ற அன்னை மீது அந்நேரத்தில் ஜானகிக்கு நன்மதிப்பு உண்டானது. பழகிய பழக்கத்தையும் நேசத்தையும் பகடைக்காயாய் பயன்படுத்தி இஷானோடு ஒட்டிக்கொள்ள நினைத்த சாண்ட்ராவை அனிச்சையாக அவரது மனம் சாத்வியோடு ஒப்பிட்டது. இருவரும் நவீன யுகத்தின் நாகரிக நங்கைகள்தான். ஆனால் நற்குணம் என்பது இருவரில் ஒருவருக்கு மட்டுமே வாய்த்திருக்கிறது. உன் நல்ல மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்ப சாத்வி. Thank you aunty. அதெல்லாம் இருக்கட்டும், நீ என் மகனை மீசோஜெனிஸ்ட்னு சொல்றியாமே, உண்மையா? ஆமா, அவன் மீசோஜெனிஸ்ட் தான். அவனோட ஆட்டோபயோகிராஃபிய படிச்சீங்களா ஆண்டி? பொண்ணுங்களை விம்மு சபீனா எதுவுமே போடாம கழுவி கழுவி ஊத்திருக்கான். இவன் செய்த நல்லவற்றை பற்றி பேசிய போதிருந்த மரியாதை விடை பெற்று ஒருமை வந்து ஒட்டி கொண்டது சாத்வி உதிர்த்த சொற்களில். எங்கோ கோபம் கொள்வாரோ என்று சாத்வி பயந்து போன நேரத்தில் ஜானகி சிரித்து அவளது பயத்தை போக்கினார். அவனுக்கு கிடைச்ச அனுபவம் அப்படிமா, அதான் அப்படி எழுதியிருக்கிறான். இனிமே பொண்ணுங்களை பத்தி அவனோட கண்ணோட்டம் மாறும்னு நான் அழுத்தமா நம்புறேன். இவ்ளோ தூரம் எப்படி நம்புறீங்க ஆண்டி? இப்ப அவனோட பேச்சுல உன் ஆக்கிரமிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால மாற்றம் வரும்னு தோணுது. மாறினா நல்லது, இல்லனா உங்க மகன் கலியுக பீஷ்மரா வாழ வேண்டியதுதான். இந்த காலத்து பொண்ணுங்க மரியாதை கொடுக்காத பசங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஜானகிக்கு சாத்வியின் வெளிப்படையான படபட பேச்சு பிடித்திருந்தது. அதில் மரியாதை குறைவு எதுவும் இல்லை. மனதில் இருப்பதையும் கூறிவிட்டாள். அவளிடம் பேசிவிட்டு மைந்தனிடம் மொபைலை கொடுத்தவர் அதை வெளிப்படையாக அவனிடம் கூறிவிட்டார். பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுக்கலனா நீ கலியுக பீஷ்மனா இருப்பியான், நல்லா கேட்டுக்கடா. கிண்டல் செய்துவிட்டு போன அன்னையின் பேச்சை எண்ணி சிரித்தபடி உடை மாற்றினான் இஷான். வாயாடி, எங்க அம்மாவையே என்ன கிண்டல் செய்த மாதிரி வச்சுட்டல.
தனது அன்னை அவளுக்கு நன்றி கூறி கடமையை ஆற்றிவிட்டார். இனி அவளது அன்னையிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தனது கடமையை முடிக்க வேண்டுமென எண்ணிக்கொண்டவன் அந்த வார இறுதியில் சாத்வியின் வீட்டுக்கு வருவதாக அவளுக்கு செய்தி அனுப்பினான். நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 30. திறமையால் முன்னேறியவர்களுக்கு இயல்பாகவே ஒரு திமிர் இருக்கும். அது திறமையால் வந்த திமிரல்ல, எவருடைய தயவுமின்றி சுயம்புவாக வளர்ந்து நின்றதில் வந்த திமிர். அந்த திமிரை அடுத்தவருக்கு கூளை கும்பிடு போட்டு அவர்களின் தயவில் வாழ்பவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. பணிவு என்ற பெயரில் ஜால்ரா இசைத்தே வாழும் பிறவிகளிடம் அத்தகைய திமிருக்கான முகாந்திரம் கூட இருக்காது. ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மானுஸ்கிரிப்டிலிருந்து. வீட்டிலுள்ள பொருட்களை சற்று ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டு நிமிர்ந்தபோது சாத்விக்கு முதுகு வலித்தது. அவளுக்கு பிடித்தமான இஞ்சி டீயை நீட்டினார் காயத்ரி. ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற சாத்வி? ஆல்ரெடி நம்ம வீடு நீட்டா தான் இருக்கு. உனக்கு பிடிச்ச smiley cushion, Doraemon rug, hamster pillow இதெல்லாம் நல்லா தானே இருக்கு. என்ன ஒண்ணு, வீட்டை பாக்குறவங்க 23 வயசு பொண்ணு இருக்கிற வீடுன்னு சொல்றதை விட 3 வயசு பொண்ணு இருக்கிற வீடுன்னு சொல்லுவாங்க. பாஸ்டல் வண்ணங்களின் காதலி நம் சாத்வி. கண்களை உறுத்தாத, பார்த்தவுடன் மனதில் மெல்லிய அமைதியை பரவவிடும் பாஸ்டல் வண்ணத்தின் ரசிகை அவள். பீச் வண்ண பூனை வடிவ மேஜை விளக்கு, மின்ட் நிறத்தில் பாண்டா வடிவ டிஜிட்டல் கடிகாரம், பேபி பிங்க் நிறக்குடுவைக்குள் முயல்குட்டி நிற்பது போல் வடிவமைக்கப்பட்ட அரோமா டிஃப்யூசர் என வீடெங்கும் பாஸ்டல் வண்ணத்தின் ஆக்கிரமிப்பே நிரம்பியிருந்தது. அவள் வீட்டை ஒழுங்குபடுத்திய நேரத்தில் காயத்ரி துணி துவைத்து முடித்திருந்தார். அன்னையும் மகளுமாய் அவற்றை பால்கனியில் இருந்த ஸ்டீல் ஸ்டாண்டுகளில் உலர வைத்துக் கொண்டிருக்கையில் அழைப்பு மணி இசைத்தது. அமர் அங்கிள்னு நினைக்கேன். சாத்வி ஓடி போய் கதவை திறக்க அங்கே அமரேந்திரன் புன்னகையோடு நின்று கொண்டிருந்தார். சாத்வியை பார்த்ததும் வழக்கம் போல சலாம் வைத்தார். ஹாப்பி சண்டே அங்கிள், வாங்க. அவரை உள்ளே அழைத்துச் சென்றவள், ஒரு வழியா துணி துவைக்கிற வேலை முடிஞ்சுது அங்கிள். இஷான் 10 o'clock வரேன்னு சொன்னான். இன்னும் அவனோட கிளாக்ல 10 மணி ஆகல போல என்று குறைப்பட்டபடி அவரை அமரச் சொன்னாள். பிஸியான மியூசிக் டைரக்டர்மா, நீ என்னமோ பக்கத்து வீட்டுக்காரன ட்ரீட்டுக்கு வர சொன்ன மாதிரிலாம் பேசுற. அவர் கிண்டல் செய்ய காயத்ரி காஃபி கோப்பையோடு வந்தார். கால்வலி எப்படி இருக்கு அமர்?
நேத்துல இருந்து ஆரம்பிச்ச முதுகு வலியை விட கொஞ்சம் கம்மியா இருக்கு. வலியை கூட நகைச்சுவையாக குறிப்பிட இவரால் மட்டும்தான் முடியும் என சாத்வி என்னும் போதே மீண்டும் இசைத்தது அழைப்பு மணி. இஷானாகத்தான் இருக்க வேண்டுமென ஓடி போய் கதவை திறந்தவள் அவன் பொக்கேவோடு நிற்கவும் குழம்பினாள். தலையை மூடியிருந்த ஹூடி கருப்பு கண்ணாடியோடு பார்த்தால் அவன் இஷான் ரவீந்திரன் என யாரும் கூறமாட்டார்கள் என்று எந்த முட்டாள் கூறியிருப்பான்? கேலியாக சிரித்த சாத்வி, நீ மன்னிப்பு கேட்க வந்தியா இல்ல ப்ரப்போஸ் பண்ண வந்தியா என்று கேட்டபடி அவனை வரவேற்றாள். ஒரு வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போறச்ச என்ன வாங்கிட்டு போறதுன்னு தெரியாம கன்ஃபியூஷன்ல வாங்கின பொக்கே இது. உனக்கு வேண்டானா சொல்லு, நான் ஆன்டி கிட்ட கொடுத்துக்கிறேன் என்றபடி வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தான் இஷான். வீட்டின் பெர்விங்கில் வண்ணப்பூச்சு அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. பொக்கேவை வாங்கி கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள் சாத்வி. ஹாலில் அமர்ந்திருந்த அமரேந்திரனையும் காயத்ரியையும் பார்த்தவன் வணக்கம் என்றான் பொதுவாக. என் அம்மா இவங்கதான், இவர் அமர் அங்கிள். சாத்வி அறிமுகப்படுத்தியதும் இருவரும் சிநேகமாக புன்னகைத்து பதில் வணக்கம் கூற காயத்ரி மெல்லிய பரபரப்போடு எழுந்தார். என்ன சாப்பிடுறீங்க? Coffee or tea? ஏன் ஆண்டி நீங்க வாங்கன்னு பேசி என்ன வயசானவன மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறீங்க என இஷான் குறைபட, நல்லா கேளுங்க யங் மேன், உங்களுக்கு என்னை விட 4 வயசு தானே கம்மியா இருக்கும் என கேட்டு அவனை திகைக்க வைத்தார் அமரேந்திரன். அமர்! காயத்ரி கண்டிப்பு பார்வை பார்க்கவும் நமட்டு புன்னகையோடு அமைதியானார். காஃபி போதும் ஆண்டி. காயத்ரி காஃபி போட சமையல் அறைக்குள் சென்றுவிட சாத்வியும் அமர்ந்தாள். உங்க வீட்டோட பர்விங்கிள் பெயிண்ட் கலர் நல்லா இருக்கு சாத்வி. புதுசா மலர்ந்த நட்போட அடையாளம்னு பர்விங்கிள் கலரை சொல்லுவாங்க. தம்பி, காலங்காலமா நிலைச்சு நிக்கிற காதலோட அடையாளமும் பர்விங்கிள் கலர் தான். அமரேந்திரன் பரிதாபமாக முகத்தை வைத்துக் கொண்டு கூற இஷானும் சாத்வியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். காயத்ரி காஃபியோடு வந்தவர் இஷானிடம் நீட்ட வாங்கி அருந்தியவன் அதன் சுவையை பாராட்டினான். மெல்லிய புன்னகையோடு பாராட்டை ஏற்றுக்கொண்டார் காயத்ரி. காஃபி குடித்து முடித்ததும் மன்னிப்பு கேட்கும் படலத்தை ஆரம்பித்தான் இஷான். என்னால சாத்விக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் ரொம்ப கஷ்டம். அப்பவே நான் சாரி கேட்க வந்திருக்கணும். சாத்வி என் ஃபோன் கால்ஸை அட்டன் பண்ணல, ஸோ சுச்சுவேஷன் சரியில்லைன்னு வரல. Sorry aunty. It's okay. உங்க இடத்துல வேற ஒருத்தர் இருந்திருந்தா என்ன நடந்தா எனக்கு என்னன்னு போயிருப்பாங்க. ஆனா நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி என் பொண்ணோட பேர் கெட்டு போகாம பாத்துக்கிட்டீங்க. நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்ப்பா.
மாறி மாறி thanks மன்னிப்புன்னு கேட்டு ஒரு அழகான சந்திப்பை போரிங்கா மாத்தாம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பேசலாமே. நம்ம அதிர்ஷ்டம் இன்னைக்கு இஷான் ஃப்ரீ, கொஞ்சம் ஜாலியா பேசுங்கப்பா என்று அமரேந்திரன் பேச்சின் போக்கை இலகுவாக்க எண்ணினார். கூடவே இஷானின் அறிமுக திரைப்பட பாடல் ஒன்றை குறிப்பிட்டு, அதுல வர்ற பக்லாமா இன்ஸ்ட்ருமெண்டோட இசை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இன்ஃபேக்ட் அந்த டியூன் தான் என்னோட ரிங்டோன் என்று கூறவும் இஷான் பெருமிதமாக உணர்ந்தான். உங்க மெலடி சாங்ஸ், ஃபியூஷன் சாங்ஸ் எல்லாமே அருமையா இருக்கு. எனக்கு ஃபோக் பர்சனலா பிடிக்காது, ஆனா உங்களோட ஃபோக் சாங்ஸை நான் கேட்பேன். ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் சார். எல்லா வயசுல இருக்கிறவங்களும் என் இசையை ரசிக்கணுன்றது தான் என்னோட கனவு. நீங்க இப்ப பேசுறத கேட்டா அந்த கனவு கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறுதுன்னு தோணுது. Bless me sir. பேச்சினிடையே அவன் ஆசிர்வாதம் வாங்க காலை தொட அமரேந்திரன் பதறி எழுந்தார். ஹே, என்னப்பா இது? மியூசிக்ல ஆர்வம் உள்ளவங்க ஆசிர்வதிச்சா இன்னும் வளரலாங்கிற பேராசைதான். Bless me sir. Amarendran அவனது தலையில் கை வைத்து, இந்த மியூசிக் ஃபீல்ட்ல இன்னும் நீ நிறைய சாதிக்கணும் என்று ஆசிர்வதித்தார். பூரிப்புடன் எழுந்த இஷான் மீண்டும் அமர்ந்து கொள்ள இரு ஆண்களும் இசையை பற்றி பேச ஆரம்பிக்க இப்போது போர் அடித்தது என்னவோ சாத்விக்கு தான். காயத்ரி விருந்தாளிக்கு சமைக்க சென்றுவிட அவள் மட்டும் பரிதாபமாக விழித்துக் கொண்டிருந்தாள். 90ஸ்ல வெட் வெட்னு ஒரு ஸ்காட்டிஷ் பேண்ட் யூகே முழுக்க ஃபேமஸா இருந்தாங்க. அந்த காலத்துல அவங்க ஆல்பம் எல்லாமே செம்ம ஹிட்டு. அப்புறமா ராயல்டி இஷ்யூவால அதுல இருந்த டாமி கன்னிங்காம் பிரிஞ்சுட்டாரு. கொஞ்ச வருஷம் கழிச்சு எல்லாருமே தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க என அமரேந்திரன் வருத்தத்துடன் கூறினார். பட் இந்த வருஷம் புது சிங்கர் ஒருத்தரை பேண்ட்ல சேர்த்திருக்காங்க. அவர் பெயர் கெவின் சிம். அடுத்தடுத்த ஆல்பம்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம். அவங்க வெப்சைட்ல பார்த்தேன் அங்கிள். Is it? என்னோட ஃபேவரட் பேண்ட் அவங்க. வெப்சைட் அட்ரஸ் சொல்லுங்க, பார்த்துடுவோம். இருவரும் எண்களை பரிமாறிக்கொள்ள வாட்ஸ்அப்பில் வெட் வெட் ஸ்காட்டிஷ் இசைக்குழுவின் இணையதள முகவரியை அமரேந்திரனுக்கு அனுப்பி வைத்தான் இஷான். மீண்டும் பேச்சு இசைக்குழுக்கள் பக்கம் திரும்ப சாத்வி கொட்டாவி விட்டாள். ஷபா, அதை அவர்கள் கவனித்தால்தானே. சாவைஸ் கார்டனோட ஆல்பம் எனக்கு பிடிக்கும் அங்கிள். அவரோட ஆல்பம்ஸ் அப்போ ட்ரெண்ட் செட்டர்னு அப்பா சொல்லுவாரு. Yes yes, Darren Hayes, Daniel Jones ரெண்டு பேரும் நடத்தின பேண்ட் அது. டேனியல் பிரிஞ்சு போனதால அந்த பேண்டும் உடஞ்சு போச்சு. உங்களுக்கு மியூசிக்ல இவ்ளோ ஆர்வமா அங்கிள்? எனக்கு காலேஜ் டைம்ல மியூசிக்னா பைத்தியம். செல்லோ வாசிப்பேன். காயக்கும் செல்லோ வாசிக்க தெரியும். Is it?
வியந்தது இஷான் மட்டுமல்ல, சாத்வியும் தான். அமரேந்திரனுக்கு செல்லோ வாசிக்க தெரியும் என்பதை அறிந்தவளுக்கு அன்னைக்கு செல்லோ வாசிக்க தெரியும் என்பது தெரியாது. காயத்ரி என்றால் கராரான தாய், தைரியமான பெண்மணி, எதிலும் கச்சிதத்தை எதிர்பார்க்கும் நபர் என்ற அளவில் மட்டுமே அன்னையை பற்றி எண்ணியிருந்தாள் அவள். சமையலறையிலிருந்து புலாவுக்கான நெய் கலந்த தாளிப்பு வாசனை காற்றில் மிதந்து வந்தது. சாத்வி அவருக்கு உதவப் போகிறேன் என சொல்லிக்கொண்டு சமையலறைக்குள் சென்றவள், உங்களுக்கு செல்லோ வாசிக்க தெரியுமாமா? ஏன் நீங்க வாசிச்சதே இல்ல என்று ஆர்வமாக கேட்க, உங்க அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு கல்யாணம் ஆனதும் அதை மூட்டை கட்டி வச்சிட்டேன் என்று வெறுமையாக பதில் தந்தார். சொல்லும் போதே அன்னையின் முகத்தில் தெரிந்த வெறுமை சாத்வியின் வயிற்றை பிசைந்தது. ஆனால் க்ஷண நேரத்தில் முகத்தை மாற்றிக்கொண்ட காயத்ரி, அந்த முந்திரி எடு, இன்னைக்கு கேஷ்யூ புலாவ் செய்ய போறேன் என்று சகஜமாக கேட்டார். அந்த முகமாற்றத்தை மகள் கவனித்து விட்டாள் என்பது அவருக்கு தெரியாது.